மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்றார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லாசருவை அதிகமாக நேசித்தார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். லாசரு, மரியாள், மார்த்தாள் என்கின்ற ஒரு சிறு குடும்பம். அதிலே லாசரு மரித்து போன போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஊருக்கு அவர்களை பார்க்கும்படியாக வந்தார். அப்பொழுது மார்த்தாளை சந்தித்து அவளோடு பேசிக்கொண்டிருந்த போது இந்த கேள்வியை மார்த்தாளிடம் அவர் கேட்டார். இது இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் மிகவும் உற்சாகம் அளிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். ஆம் அருமையானவர்களே, அந்த வசனத்தில் முந்தின வசனத்தின் கடைசி பாகத்திலே என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்று ஆண்டவர் சொல்லி இதை விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கல்வாரி சிலுவையின் மரணத்தை அறிந்தவராக இருந்தார். லாசருவை தாம் உயிரோடே எழுப்பப் போகிறோம் என்பதையும் அவர் அறிந்தவராக இருந்தார். அவர் கூறுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக ஜீவன் கொடுத்தார். நம்முடைய பாவங்களுக்கு பரிகார பலியாக அவர் தம்மை ஒப்பு கொடுத்தார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார், இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்பதை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனிதனும் மரித்தாலும் அவன் பிழைப்பான். அது மட்டுமல்ல, ஒருவேளை இன்றைக்கு உயிரோடு இருந்து அவரை விசுவாசிக்கிறவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திடீரென்று மத்திய வானத்திலே வந்து விடுவாரானால் உயிரோடு இருக்கிற எல்லாரும் மறுரூபமாக்கப்பட்டு தேவனோடு சேர்ந்து கொள்வார்கள். அவர்களுக்கு மரணம் இல்லை, அவர்கள் மரணத்தை ருசி பார்த்திருக்க மாட்டார்கள்.
அவர்கள் தேவனோடு கூட நித்தியம் வாழுவார்கள். எப்படி இருந்தாலும் ஒன்று, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்றைக்கு மரித்து போவார்களானால் அவர்கள் மீண்டும் உயிரோடு எழுந்து தேவனோடு கூட இருப்பார்கள். ஒருவேளை அவர் வரும்பொழுது மரிக்காமல் இருப்பார்களானால் அவர்கள் மறுரூபமாக்கப்பட்டு நித்தியம் தேவனோடு இருப்பார்கள். இதை விசுவாசிக்கிறாயா என்று அவர் மார்த்தாளிடம் கேட்டார். அருமையானவர்களே, இதை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால், நம்பி ஏற்றுக்கொள்வீர்களானால், நீங்களும் நித்தியம் நித்தியம் தேவாதி தேவனோடு கூட தேவனுடைய ராஜ்யத்திலே காணப்படலாம். நீங்கள் அந்த விதமாக விசுவாசித்து மன்னிப்பை, சமாதானத்தை, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் பிரார்த்தனையாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.